ஓரெழுத்தாகி உலகினை படைத்து ஈரெழுத்தாகி எங்கனோ நிறைந்து மூவெழுத்தான முச்சுடர் ஒளியே நான்கெழுத்தினில் நடித்திடும் பதத்தி பஞ்சாட்சரத்தில் பதிந்தமை பொருளே சஷ்டாச்சரத்தில் சரமாய் நின்று அட்சரந்தோறும் அரும்பொருளாகி முக்கோணத்தின் முதன்மையானவளே நாற்கோணத்தின் நடுநிலை பொருளே ஐங்கோணத்தில் அரூபியானவளே அருகோணத்தில் உருப்பலவானாய் எண்கோணத்தின் இலகுமை பொருளே எண்ணைந்து மூன்றின் இகபர ஒளியே விண்ணைந்து பூத வெளியே உமையே தத்துவ முடிவே சாருமானவளே கற்றுணர்ந்தவர் கைவிலக்கொளியே கல்லாதவர்க்கும் கருத்து சுடரே பக்தியற்றவளை பாராதவளே புத்தியற்றவரை பிளந்த கோடாரி சத்துமுத்தான சங்கரி கௌரி முக்தியின் முதலே முச்சுடர் ஒளியே சக்தி ஒன்றாகி சமயங்கள் வேறாய் நின்ற நித்யானந்த நின்மல சொரூபி ஐயை என்றோரி அழகையின் கொடியோய் பகவதி துர்க்கை பாசாங்கு சக்தி இகபர சுகத்தி இருள் ஒழிப்பவளே குண்டலி குமரி குறுக்கே திரத்தி சண்டிகை சூழி தாருக விநாசனி மாயவள் அணங்கு மதிபதி சூரி நேயரை காக்கும் நித்திய கல்யாணி நாரணி வஜ்ரவராகி எளியே நாவில் இருப்பவளே காரணி கிருபாகரி பகவதி.
வணக்கம். இந்த இஷ்டலிங்கேஸ்வரர் கோவிலானது 1200 வருடங்கள் புராதனமான கோவில். கைலை கபாலீஸ்வரரை விட இவர் வயதில் மூத்தவர் என்று கூறுகிறார்கள். மிகவும் அருள் வாய்ந்த கோவில் இது. முதலில் தற்போது சென்னை ஓமந்தூரார் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கும் இடத்தில் இருந்தது. அந்த கட்டட பணிக்காக அதை இடம்பெயர்ந்து இந்த வளாகத்தில் அமைத்துள்ளார்கள். மிகவும் சக்தி வாய்ந்த தேவன். மனதுக்கு அமைதியையும் நிம்மதியையும் வேண்டுபவர்களுக்கு வேண்டிய வரங்களையும் அருள்வதற்காக அபயாம்பிகை தாயுடன் இங்கு அருள் பாலிக்கின்றார். எல்லோரும் இந்த கோவிலுக்கு வந்து அருள் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சிறப்பு கபாலீஸ்வரரை விட மூத்தவர். கபாலீஸ்வரர் கோவில் வருவதற்கு முன்பாகவே இந்த லிங்கமானது ஓமந்தூரார் தோட்டத்திலே இந்த லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக வரலாறு.
கபாலீஸ்வரர் தோன்றுவதற்கு முன்னாடி
ஆமா, மிகவும் பழமை.
என்ன சிறப்பு இவரோட வந்து வழிபட்டார்?
அவர் இஷ்டப்பட்டாதான் நீங்க இங்க வந்து அவரை வழிபட முடியும். நானே ஒரு 1.5 வருஷத்துக்கு அப்புறம் வரேன். இந்த கோவில் கட்டுவதற்கு முன்னால் கட்டப்பட்டிருக்கும் நிலைமையில் நான் வந்து கொண்டிருந்தேன். வாரம் ஒரு முறை வந்து கொண்டிருந்தேன். 1.5 வருடத்திற்கு அப்புறம் இப்போதான் வருகிறேன். அவர் இஷ்டப்பட்டாதான் நீங்க வரலாம். கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட நிலையிலேயே கம்பீரமாக அவர் தோற்றமளிக்கிறார். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறார்.
கோயில் கும்பாபிஷேகம் நடந்து வந்து இருக்கிறேன். எனக்கு இந்த கோயிலில் நிறைய விஷயம் நடந்திருக்குது கடவுள் இதால். நான் அந்த கோயிலுக்கு வரும்போது முதல்ல நம்பிக்கையில்லாத தான் வந்தேன். வரும்போது எனக்கு ஒரு சில இன்சிடென்ட்ஸ் இங்கே நடந்தது. இந்த கோயிலுக்கு வந்து நான் சில வழியில் இந்த
இது எத்தனை வருஷம் ஆனாச்சுங்க?
கோயில் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. அங்கே முதல் நியூ செக்ரட்டரி கட்டிக்கிறாங்களே, அங்கே இருந்தது விநாயகர் கோயில். இது இருக்கும் ஒரு 40-50 வருஷமும் கோயில் இருக்கும் அது. இல்லை, நாங்கள் எனக்கு தெரிஞ்ச 50 வயசுல நான் சின்னதுலேருந்து பார்த்துருக்கேன். இது பழமையான கோயில் அப்பயே சொல்லியிருக்கிறாங்க அது. அதுன்ட்டு நான் ஒரு 40 வருஷமாக நான் பார்த்துருக்கேன் இந்த கோயிலை. இந்த கோயில் இதோடு 1600 வருடமாக அந்த கோயில் இருக்குது.
இவரோட சிறப்பு என்ன?
நிறைய சொல்லலாம், ஒன்றும் இல்லை, நிறைய சொல்லலாம். எனக்கு என்னோட வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்குது. இவரோட சிறப்பு நிறைய மாற்றங்கள் எனக்கு வந்துருக்குது. என்னோட இதில் வந்து நல்ல இது கிடைச்சிது. நான் இவரோட கோயிலுக்கு வந்து ஒரு 2 கடை ஆரம்பிச்சுக்கிறேன். என்னுடைய இவ்வளோ இது பண்ணி எனக்கு நல்லா இங்கே வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் எனக்கு மன நிம்மதி நல்லா இருக்கும்.
நம்ம வேண்டெல்லாம் கொடுக்குறதா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுக்குறாரு.
எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்குள்ள நடக்குது இந்த வேண்டுதல்?
எத்தனை கண்டினியூவாக நான் வந்து நிற்கிறேன். 4 கிலோ இல்லை, 4 கிலோ அவர் நினச்சா தான் எதுவாக இருந்தாலும் கொடுக்க முடியும். இத்தனை நாள் அத்தனை இல்லை, அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் கொடுப்பாரு. நம்ம நினைக்கிறதில்ல, அவர் நினைச்சாதான் எதுவாக இருந்தாலும் நடக்கும்.
இந்த பக்கமா போறவங்களை கூப்பிட்டு வரா?
கண்டிப்பாக நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்துருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வரவங்க நிறைய பேர் வந்துருக்கிறாங்க.
ஓம் ராஜாதிராஜாய பிரசக்கிய சாகினே நமோ பயம் வைஹி ஸ்ரவணாய குர்மஹே சமே காமாं காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. பிரதாம்பாதவேத இஷ்டலிங்கேந்திர சுவாமினே நமோ நமः. அனந்தகோடி கற்பூர நீராஞ்சனம் சந்தர்சயாமி.
வணக்கம் ஐயா, என் பேர் டாக்டர் சண்முகம். நான் கிட்டத்தட்ட இங்கே ஒரு 20-25 வருஷமா இந்த இஷ்டீஸ்வரர் வந்து வேண்டிட்டு இருக்கோம் நாங்கள். எனக்கு தெரிஞ்சு அது 1200 வருஷங்கள் பழமையான கோவில்னு சொல்றாங்க. இவர் நம்ம கபாலீஸ்வரர், மருதீஸ்வரர், காளிகாம்பாள் மாதிரி மேற்கு பார்த்து அமைஞ்சவர். உங்களுக்கே தெரியும், சுயம்புல இருந்தவர். ரொம்ப ஜெனட்டிக்கா என்ன கேட்டாலும் திறக்கக்கூடிய ஒரே ஒரு என்ன எப்படி சொல்றதுன்னா வார்த்தைகளே கிடையாது. நம்ம வந்து என்ன கேட்டாலுமே அதை நிறைவேற்றப்படக்கூடிய இஷ்டேஸ்வரன். நம்ம இஷ்டத்துக்கு என்னவோ அதை வந்து கேட்ட உடனே நீங்க அடுத்த ரெண்டாவது முறை மூணாவது முறை வர்றதுக்குள்ள உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ வேற என்ன, வேற எப்படி?
விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? கோடி ஜென்மம் நான் எடுத்தேன் குருநாதன் துணை இருந்தால், கோடி ஜென்மம் நான் எடுத்தேன் குருநாதன் துணை இருந்தால், உனக்குன்றே முனையாக எனையாக்குவேன், உனக்குன்றே முனையாக எனையாக்குவேன். நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? தய கோயிலில் வசித்திடும் உன்னையே எப்படி மறப்பேனையா? முருகா இதய கோயிலில் வசித்திடும் உன்னையே எப்படி மறப்பேனையா? முருகா இதய கோவிலில் வசித்திடும் உன்னையே எப்படி மறப்பேனையா? பதமலரை தினம் இசையெனும் மலராலே, பதமலரை தினம் இசையெனும் மலராலே பாடி பணிந்தேனையா பழனியாப்பனே, பாடி பணிந்தேனையா பழனியாப்பனே. தய கோவிலில் வசித்திடும் உன்னையே எப்படி மறப்பேனையா? முருகா இதய கோவிலில் வசித்திடும் உன்னையே எப்படி மறப்பேனையா? பட்டம் பதவி என்ற புகழறியே நான், பட்டம் பதவி என்ற புகழறியே நான், கந்த கந்த கோட்டமே சதம் என்று நம்பி வந்தேன். கட்டமே வந்தாலும் கட்டமே வந்தாலும் கண்கோட்டி முருகா கை தூக்கி விடுவாயே. கட்டமே வந்தாலும் கை தூக்கி விடுவாயே. கண் கண்ட தெய்வமே பாடலீசன் குமரா, கண் கண்ட தெய்வமே பாடலீசன் குமராயின் இதய கோவிலில் வசித்திடும் முன்னையே எப்படி மறப்பேனையா முருகா. இதய கோவிலில் வசித்திடும் முன்னையே எப்படி மறப்பேனையா. எங்கெல்லாம் தேடுவதோ முருகா, எழில் மேவும் குமராவுன் அருள் வேண்டி தினமும் நான் எங்கெல்லாம் தேடுவதோ முருகா, எழில் மேவும் குமராவுன் அருள் வேண்டி தினமும் நான் எங்கெல்லாம் தேடுவதோ. அங்கு இங்கு என்று அலைந்து திரிந்த பின்னும், அங்கு இங்கு என்று அலைந்து திரிந்த பின்னும் அழகா உனை காணும் ஆவலினால்.